உரைநடை குறுவினாக்கள் 2 மதிப்பெண்கள். உலகில் உள்ள மொழிகளுள் இலக்கிய இலக்கண வளமுடைய மொழிகள் எத்தனை? 3000.
தொல்காப்பியம் குறித்து டாக்டர் எமினோ கூறுவது யாது? இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது.
மொழி மாற்றம் என்றால் என்ன? ஒரு மொழிப்படத்தை மற்ற மொழியில் மாற்றியமைக்கும் முறையாகும்.
கல்வி படங்கள் வாயிலாக நாம் அறிவன யாவை? பல்வகை விலங்குகளின் வாழ்க்கை, பன்னாட்டு மக்களின் வாழ்க்கை, நேரில் காண முடியாத பல இடங்கள் ஆகியவற்றை கண்டறியலாம்.
கொடுங்கடலால் கொல்லப்பட்ட தமிழக பகுதிகள் யாவை? குமரிமலை, பஃறுளியாறு.
ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி.
ஞாலம் பெயர்க்காரணம் கூறுக. ஞால் என்பதற்கு தொங்குதல் என்று பெயர். எதனையும் பற்றி கொண்டில்லாது தனியே உலகம் தொங்கிக் கொண்டிருப்பதை குறிக்கிறது.
அமெரிக்க இதழாசிரியர் காந்தியடிகள் பற்றி கூறுவது யாது? காந்தியடிகளின் சத்திய சோதனையில் தான் உலகம் உய்ய வழி இருக்கிறது என்றார்.
காந்தியடிகளை கவர்ந்த குஜராத்தி பாடலின் கருத்து யாது? தாகத்திற்கு நீர் தருவதில் ஒன்றுமில்லை, தீமை செய்தவர்க்கும் நன்மையே செய், அதில் உண்மை பொருண்மை உண்டு.
இயேசுவின் மழைப்பொழிவு நூலை படித்து காந்தியடிகள் உணர்ந்தது என்ன? தீயவனை எதிர்க்காதே, அவனிடம் உள்ள தீமையை எதிர்த்து நில், பகைவனிடம் அன்பு பாராட்ட வேண்டும்.
காந்தியடிகளுக்கு இளம் பருவத்திலேயே இயல்பாக அமைந்த உயர் பண்புகள் யாவை? அன்பு, உண்மை, உறுதி, இன்னா செய்யாமை.
காந்தியடிகளின் அறவழி போராட்டத்தில் உருவான இயக்கங்கள் யாவை? கதர் இயக்கம், மதுவிலக்கு, தீண்டாமை ஒழிப்பு.
காந்தியடிகள் எதனை பாவம் என்கிறார்? விலை மதிப்புள்ள அணிகலன்களை அணிந்து கொண்டு பகட்டாய் வாழ்வது பாவம் என்கிறார்.
எவற்றை அறநெறியாக போற்ற வேண்டும் என்று காந்தியடிகள் கூறுகிறார்? உண்மையை பேசுதல், பகைவனிடம் அன்பு பாராட்டுதல், எளிமை, சிக்கனம்.
இந்தியாவின் வாழ்வு குறித்து காந்தியடிகள் கூறுவது யாது? இந்தியாவின் வாழ்வு லட்சக்கணக்கான கிராமங்களின் வாழ்வு என்றார்.
ராமலிங்கர் எங்கு எப்பொழுது பிறந்தார்? சிதம்பரம் வட்டத்தில் உள்ள மருதூரில் 5/10/1823 பிறந்தார்.
வள்ளலாரின் முழக்கம் யாது? அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல்.
சத்திய தர்மசாலையில் வள்ளலார் செய்த தொண்டு யாது? ஜாதி மத வேறுபாடு இன்றி பசித்தோர்க்கு எல்லாம் உணவிட்டார்.
ஒவ்வொருவரும் குறைந்தது எக்கல்வித் தகுதியினை பெறுதல் வேண்டும்? மேல்நிலை கல்வித் தகுதி, அதுவே அடிப்படை கல்வித் தகுதியாகும்.
தற்பொழுது வளர்ந்து வரும் இரண்டு தொழில்நுட்ப துறைகள் யாவை? உயிர் தொழில்நுட்பத்துறை, நுண்ணியல் தொழில்நுட்பத்துறை.
பட்டப்படிப்புகளில் எவையேனும் நான்கினை எழுதுக. BA Tamil இளங்கலை, BSc இளம் அறிவியல், BCom இளம் வணிகவியல், BEd இளம் கல்வியியல்.
இடைநிலை ஆசிரியர் பயிற்சி குறித்து எழுதுக. மேல்நிலை கல்வியில் +2 தேர்ச்சி பெற்றவர்கள் இடைநிலை ஆசிரியர் கல்வி பயிற்சியில் 2 ஆண்டுகள் படித்து தேர்ச்சி பெற்றால் இடைநிலை ஆசிரியராகலாம்.